சர்ப்ரைஸ் சாரி புடிச்சு பாரு, செவ்வாய்க்கிழமை புடிச்சு பாரு.
ஒரு ஆள்.
ஒரே ஆள் புடி, சூப்பரா, சிறப்பு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் சூப்பர், சிறப்பு சிறப்பு சூப்பர். மாடு பிடிமாடுல, மாடு பிடிமா. Cycle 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 cycle.
அந்த டோக்கனை கொடுங்க.
அந்த டோக்கன் கொடுங்க. மாடு டோக்கன் கொடுங்க.
புதுக்கோட்டை, புதுக்கோட்டை ராயவயல், புதுக்கோட்டை மாவட்டம் ராயவயல், சின்ன கருப்பு. புது ஒரு ஆள் சொல்லு, இத்தனை பேர் சொல்லுவாங்க. புதுக்கோட்டை ராயல் மாடு புடி. இந்த மாட்டுக்கு அண்டா, பாப்பி தலைவாணி, சர்ப்ரைஸ் சேரு, நாட்டு தென்னை மரம் கண்டு வளர்த்துக்க, ஏனைய குடிச்சுக்க. சூப்பர் சூப்பர். டோக்கன் வாங்க.
ஏ புதுக்கோட்டை மாடுப்பா, புதுக்கோட்டை மாடு,
புதுக்கோட்டை மாடு கருப்பு.
புதுக்கோட்டை மாடு கருப்பு. ஏ தூக்கி
புதுக்கோட்டை ராயவயல் ராக்கெட் சைக்கிள் சைக்கிள் ஜல்லிக்கட்டு வீரர்கள் மூர்த்தியா வீரர்கள் சைக்கிள் புடிச்சுக்கு தொட்டா நிக்குது. நெருங்கி பாரு, நெருங்கி பாரு, நெருங்கி பாரு. கரிஞ்சிருத்த கரிஞ்சிருத்த புடிச்சுக்கு. மாடு பின்னாடில மாடு ஜெயிச்சிருச்சு. டோக்கனு மாடு ஜெயிச்சிருச்சு. கரு சிறுத்த.
ஏய் தம்பி தம்பி, எல்லாம் பண்ணக்கூடாது.
மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. அண்ணாச்சு சைக்கிள் தங்காசு ஓகே.
மாடு கரை போடுங்கப்பா.
அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் கொந்த ஏனார் சிவ மாடு, கொந்த ஏனார் சிவ மாடு. இந்த மாட்டுக்கு உள்ள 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 இருக்கு, உள்ள இருக்கு. டோக்கன் உள்ள இருக்கு, தங்காசு உள்ள இருக்கு. சூப்பர். கரண்ட் இருக்கா? இந்த அண்ணா வைக்க இந்த தங்காசு சூப்பர் சூப்பர். தங்காசு வைக்க. மாடு பிடி வரல. அமைச்சர் தங்காசு சரி கொடு. இப்ப சர்ப்ரைஸ் மாட்டுக்கார அண்ணே சார். சிறப்பு சூப்பர் சூப்பர் சூப்பர். சைக்கிள் வாங்கிக்க.
தூர் மாடு எந்த சூப்பர்.
ஆஃப் பண்ணுங்கப்பா. தயவு செய்து பேரூர் தண்ணியை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
சூப்பர். வாங்கி கோவிந்து. ஏ தம்பி,
தண்ணி போய்கிட்டு இருக்கு பைப் வழியா, இதை கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
தங்க காசு ஒரு அண்டா. சூப்பர் சிறப்பான மாடு. அவருக்கு ஒன்று பிடிஆர் அமைச்சர் தங்க காசு ஒன்று. மாடு மாடு தங்க காசு சூப்பர் சிறப்பா ரோஜாப்பூ மாடு. தங்க காசு வாங்கிக்கிறேன். அங்க விடுங்க.
சூப்பர், சரியான சம்பிங். இந்த தலானி பாப்பி தலை சேர வாங்கிக்க.
பால்
இங்க பாருங்க. மாடு மாடு. ஏய், இந்த பஸ் போடா. பாப்பி தலானி ஒன்று, விவி சேர் ஒன்று. ரோஜாவு குழுவிக்கிட்டே வேலு. வெள்ளை மாடு, வெண்மையான மாடு, சூப்பர் மாடு. சொல்லு நீங்க.
கொம்ப மாட்டை கொம்ப பிடிக்காத.
மாடு முத்துரேசன் மாடு, பட்டூர் சின்ன கோயில் மாடு, பித்தாள அண்டா, சர்பே சேரு, சூப்பர். வாங்கிக்க வாங்கிக்க. மாடு இந்த அண்டா வாங்கிக்க. தங்க காசு பெருசுக்கோ, தங்க காசு வாங்கிக்க. தங்க அண்டா பீர் வாங்கிக்க. பாபி மெத்த சூப்பர். இந்த மாதிரி அண்டா பண்ணிவிடு. போன மாடு PK Suresh அப்பு மாடுப்பா. சூப்பர். தங்க வாங்கி போ. ஒன்று தங்க காசு ஒன்று, காப்பி தலானி ஒன்று ரூபாய். தங்க வாங்கிக்க. முன்னாள் தலைவர் மாடு குடிச்சு பாரு. தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் மூர்த்தியார் தங்க காசு அண்டா ஒண்ணு எடுத்து போடு. நீர் வாங்கிக்க. போன மாடு வேந்தூர் முத்து மாடுப்பா.
ஒரு மாட்டோட வர்றாங்க, 10 பேர் போய் கொண்டு வர்றாங்க ஒரு மாட்டோட.
வருகின்ற மாடு பரிசு இல்ல.
கயிறோட வேற விடுறீங்க.
ஏய், ஏன் தலைவர் மாடு?
போங்கப்பா.
அண்டா ஒன்று, தலானி ஒன்று.
எப்பா எத்தனை பேர் பிடிக்கிறீங்க?
மாடு மாடு எடுப்போம். மாட்டுக்கு மாடு எடுப்போம். பட்டி வீர தமிழச்சி செல்வராணி மாடு சூப்பர். அம்மா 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 வாழ்த்துக்கம்மா, வாழ்த்துக்க. சூப்பர். சர்பை சேர் ஒன்று, ஜம் ஜம் ஒன்று, அக்கிரியே
ஒரு ஆள் புடி, கொம்ப பிடிக்காத, கொம்ப விட்டுரு. ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி, வாழை பிடிக்காத.
சூப்பர். விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேன். ஆஹா, மாடு பிடி மாடு.
அருமை.
மாடு பிடி மாடு. AK brothers புடிச்சுக்கோ. புள்ளி வச்ச மாடு சூப்பர் மாடு. அண்டா வாங்கிக்க, தலாரி வாங்கிக்க. அந்தோரா அங்க தம்பி. அதான் அண்டா கிளம்பு. போத்தி சார் வாங்கிக்கோ. ஒரு குடும்பம் அண்டா. ஓ, அமீர்ராஜன் சூப்பர் போறோம். அக்கிரடி லிஃப்ட் உள்ள ஒரு எப்படி தங்க சார் புடிச்சுக்கோ. சூப்பர். மதுரை அடையாளம் தங்க காசு.
வேற
படுத்துறாயா?
வாய்ப்பு இல்லை. மாட்டு போ. அண்டா மட்டுமே. தங்க சொல்லு, தங்க சொல்லியாரு. ஏ தங்க சொல்லிடுறியா? அண்டா கொடுத்துரு மாட்டுக்காருக்கு. கிளம்பு. அடுத்தபடியாக பழனி நீக்கரை வெட்டி ஆனந்த மாடு. இந்த மாட்டுக்கு கரூர் பாப்பி காசு தங்க காசு இந்த வச்சுக்க. ஓபிஎஸ் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் மந்திரி சொல்லுவா. சைக்கிள் கேசி பண்ணி சைக்கிள், கேசி பண்ணி சைக்கிள் சூப்பர். விட்டா குத்து விட்டாத, விட்டா குத்து விட்டாத. 1 1 2 2. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. சைக்கிள் வாங்கிக்க. டோக்கன் தம்பி, டோக்கன் இருக்கு, டோக்கன் டோக்கன் இருக்கு. மாடு இருக்காதா சார்? அமைச்சர் பிடிஆர் காசு சூப்பர். விரிகொம்பு விரிகொண்டம் விரிகொம்பு மாடு விரிகொண்டு போகுதுப்பா. தங்க சாங்கி. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் 60 3 மாடு சூப்பரு. மாடு பிடி மாடு அண்டா கொடுத்துரு. அண்டா அக்ரிணி கம்பி வழங்கு. இந்த மாதிரி தங்க காசுப்பா, தங்க காசு. எஸ்கே எம்ஆர் வழங்கும் தங்க காசு ஒன்று. மாடு தங்க காசுப்பா சூப்பரு. இந்த மாட்டுக்கு ஆர்டிஸ் புதுமணி வழங்கும் தங்க கேடியில் ஒன்று. சூப்பர். சேர் ஒன்று. எஸ்கே மாட்டு வெள்ளிக்காசு 10 கிலோ வெள்ளிக்காசு சேட்டா வாங்கிக்க வச்சுக்க. சந்தி சுரை சூப்பர். காரி மாடு ஆகா சூப்பரா பாயிருப்பா. சர்மிளா சூப்பர். ரோஜா குலுக்கவே
ரொம்ப
சூப்பர். ஆகா மாடு புடி மாடு.
கார் பரிசா வழங்கப்பட உள்ளது.
ஆனைமலை துவாரி தென்னுங்கிற பிச்சு மாடு. வாய்ப்புல இருக்கா? பொங்கலோ பொங்கல் பொங்கலோ. சுத்துலா பீரா மதுரை மாவட்டம் சூப்பர். ஆகா மாடு சுத்தலையே சுத்தல. தங்க காசு. மதுரை மாவட்டம் மாத்தூர் ராம முத்துலட்சுமி மாடு பிடிச்சுக்கோ. அந்த கலர் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவாய் மாடு சூப்பர் சூப்பர். மாடு பிடி மாடு. அங்கனப்படி சேராகுமார மாடு சூப்பர். தங்க சாய்க்கா பெப்சி. அடுத்த சிவகங்கை மாவட்டம் எஸ்பி பரஞ்சோதி மாடு. கருமாடு இதுவும் கரைச்சிருக்கப்பா. தங்க காசு வாங்கிக்க. சைக்கிள் கேச்சி பேங்க் வழங்கும் சைக்கிள். ஒரு ஆள் போடல. சைக்கிள் வாங்கி டோக்கன் வாங்கிக்க. சூப்பரு. அடுத்த மாதிரி கப்பல் சுந்தர மாடுப்பா. குத்து குத்து குத்து. இந்தா ஒன்று. சூப்பர். ரோஜா குடுங்க. தங்க தங்க சொல்லு. அழகாபுரி சக்திமணி மாடு வாங்கிக்க. சத்து தங்க காசு வாங்கிக்க. தங்க காசு. திருச்சிராப்பள்ளி சதீஷ்குமார் மாடுப்பா. ஏ கரூர் இருப்பா. காலை மாடுப்பா. ஒரு சூப்பர் ஒரே இந்த வாங்கி தங்க காசு வாங்கிக்க. சைக்கிள் விளையாண்டா சைக்கிள் சூப்பர். தங்க காசு மட்டுமே.
நியூ சேர் ஒன்று, பாப்பி தலைமை ஒன்று, தங்க காசு, தங்க காசு. இந்த அமைச்சர் மூர்த்தி தங்க காசு தான். சூப்பர்.
கருப்பு மட்டும் இந்த பேட்ச்ல இருக்கேன்.
ஏய், கவலை வந்தால்தான்
கொடுக்க முடியுமாங்க?
மருதன் புடிச்சுக்க. வெள்ளைக்கார தங்க காசு, பாண்டாளர் தங்க காசு. தேர் ஒன்று, பாப்பி தலானி ஒன்று. கவுரு ஒரு காசு இல்ல.
சார், கொஞ்சம் அடுத்த பிள்ளைங்க தண்ணி மட்டும் கொஞ்சம் கொடுத்துருங்க.
ஓய் சூப்பர். தங்க சுடு. எம்எல்ஏ எருமணி உள்ள ஒரு ராஜ்குமார் ஆறுக்குமார் இருப்பான். இதெல்லாம் நீ அண்டா ஒண்ணு. ஓய் கூட சைன் பண்ணுவான். மொத்தமா நானே போக முடியும். செந்தில்குமார் மாடு மாட்டுக்கு குடம் ஒன்று,
ஏன் அங்க வாங்கிக்கப்பா, அந்த சைடு பா, அந்த சைடு வாங்கிக்கோ.
குடம் ஒன்று.
தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் கார் பரிசு.
ஆஹா, மாடு பிடி மாடு, பிடி மாடு.
நிறைய மாட புலி மாடு முதலமைச்சர் சார்பாக கார் பரிசு.
அடுத்த மாடு போன மாடு திண்டுக்கல் மாவட்டம் பிள்ளையாரம்பி பாக்கி மாடு. சைக்கிள் கொடுத்துருக்கீங்க. அண்ணாச்சி, ஒரு சைக்கிள் கிடையாது. அண்ணாச்சி, ஒரு சைக்கிள் கிடையாது. சைக்கிள் தர மாட்டேன். சூப்பர். கவலை தங்க ஒன்று, காங்கிரஸ் மட்டுமே. நாட்டாம நடேசன் மாவீரர் மாடுப்பா. காங்கிரஸ் மட்டுமே, காங்கிரஸ் அமைச்சர் மூர்த்தி காசு. ஒரு ஆள் காவல் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் வீரன் தான். வீரன் வீரன் வீரன். Super super. ஆஹா, ஜெவனேஷ் சந்தோஷ்.
ஏ மாடு திரும்ப என்ன வருதுப்பா பாருங்கப்பா, மாடு என்ன வருது பாருங்க. ஏப்பா உள்ள வருது, உள்ள வருது, மாடு உள்ள வருது. எப்பா என்ன ஒரு மாடா வந்து கடைசி மாடு, இந்த சுற்றுக்கு கடைசி மாடு.
பல்லவட்டி குமார் மாறுபாரு சதீஷ் பிரதர். எஸ்கே சதீஷ். ரோசாவு குலுங்குது. ஆகா சிறப்பு. அடங்காத கால கருப்பு கால. இந்த மாடு தங்க காசு. பாப்பி வர தங்க காசு. புடிச்சு பாரு. சூப்பர். கொடுத்த புடி.
அடுத்த சுற்று வீரர்கள் தயாரா இருங்க, அடுத்த சுற்று வீரர்கள் தயாரா இருங்க. மாடை அவுக்காதீங்க, மாடை மாடை வந்து அவுக்காதீங்க.
மாடு புடி மாடுல, மாடு புடி மாடுல வாங்கிக்க.
சுற்று நிறைவு. இந்த சுற்று, இந்த சுற்று.
சந்திரனே.